புதுச்சேரி அரசு மருத்துவமனை மற்றும் ராஜீவ்காந்தி மகப்பேறு மருத்துவமனையில் அவுட் சோர்சிங் மற்றும் தனியார் மயமாக்கப்படுவதை கண்டித்து வாயிற் கூட்டம் நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. அரசு பொது மருத்துவமனை மற்றும் ராஜீவ்காந்தி மகப்பேறு மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையின் துப்புரவு பணிகள் அவுட் சோர்சிங் முறையில் நடைபெறும் என்ற அறிவிப்பை புதுச்சேரி அரசு சமீபத்தில் வெளியிட்டிருந்தது. அவுட் சோர்சிங் மற்றும் தனியார் மயம் பொதுமக்கள் மற்றும் ஊழியர்கள் நலனுக்கு எதிரானது என்பதால் மத்திய கூட்டமைப்பில் இணைந்துள்ள சுகாதார ஊழியர்கள் இன்று செப்டம்பர் 24, 2024 காலை 7.30 மணி முதல் 8 மணி வரை வாயிற் கூட்டம் ஏற்பாடு செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் சங்க பொறுப்பாளர்கள் மற்றும் ஊழியர்கள், செவிலியர்கள் பெருவாரியாக கலந்து கொண்டு வாயிற் கூட்டத்திற்கு மத்திய கூட்டமைப்பின் கௌரவ தலைவர் திரு லட்சுமணசுவாமி தலைமை தாங்கினார். புதுவை அரசு செவிலியர் சங்கத்தின் செயலாளர் திரு ஹரிகரன் அனைவரையும் வரவேற்றார். புதுவை அரசு செவிலியர் சங்கத்தின் கௌரவ தலைவர் துளசி பாக்கியவதி நோக்க உரையாற்றினார். இந்த அவுட் சோர்சிங் என்பது மருத்துவமனையை முழுவதும் தனியார் மயமாக்குவதற்கான தொடக்க புள்ளி. ஏற்கனவே மின்சாரத்தை தனியாரிடம் தாரை வார்த்துவிட்ட அரசு மருத்துவமனையையும் தனியாரிடம் கொடுக்க முயற்சி செய்கிறது என்றார். போராடி பெற்ற சலுகைகள் ஒவ்வொன்றாக இழந்து வரும் வேளையில் ஊழியர்களுக்கும் பொதுமக்களுக்கும் எதிரான தனியார் மயத்தை முளையிலே கிள்ளி எறிய தேவையான போராட்டங்களை சுகாதார ஊழியர்கள் அமைப்பு முன்னெடுக்க வேண்டும் என்று கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. வாயிற் கூட்டத்தில் செவிலியர்கள் திரளாக கலந்து கொண்டனர். சுகாதார ஊழியர்கள் பொறுப்பாளர்கள் ரங்கநாதன், இளங்கோ, வேல்முருகன், திருமுருகன், ஹரிகரன், வெங்கடேஷ், பிரபா, ஜான்சி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
வந்து டிபார்ட்மெண்ட் உருவாக்கிக்கிட்டே போறாங்க. ஆனா அதுக்கான கிரியேஷன் எதுவும் கிடையாது. எல்லா கேடர்லையும், நம்ம கேடர்ல மட்டும் இல்லை, எல்லா அனைத்து கேடர்லையும் எந்த கிரியேஷனும் இல்லாம மேல மேல அப்படியே இருந்துட்டே செய்தி தான் போது. அங்க ஏற்கனவே வந்து ராஜீவ்காந்தி அது அந்த இது இருக்கும்போது இப்ப வந்து அரசு பொது மருத்துவமனை எல்லாத்தையுமே இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி, அந்த ஒப்பந்தம், அதுல ரொம்ப சுட்டி சுட்டி அப்படியே அந்த ஒப்பந்தத்தை பரிமாறிக்கிறது, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு அரசு ஊழியர் அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஒரு உத்தரவாதம் உண்டு. ஒரு சம்பளம் வந்து மற்றும் வந்து எல்லாமே ஒரு நம்ம ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் கூட ஒரு உத்தரவாதம் இருக்குது. இன்னைக்கு கொஞ்சம் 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 கொஞ்சமா அந்த அரசு ஊழியர் அப்படின்ற லேபிள எடுக்கிறதுக்கு அரசு முயற்சி செஞ்சுட்டு இருக்கு. இது பல வருட முயற்சி. அதுல ஒரு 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 கல்லா போட்டு இன்னைக்கு குளத்தை ரொப்பறாங்க.
அப்படிதான் இதை நம்ம பார்க்கணும். அதோடைய அடுத்தது இப்ப நீங்க வந்து இப்ப ட்ரோமா கேர் பெரிய லெவல்ல கட்டிட்டு இருக்கிறாங்க. அதை கொண்டு போய் அப்படியே தனியார்கிட்ட தான் கொடுக்க போறாங்க. நீங்க தனியாருங்க கீழே தான் வேலை செய்வீங்க. அப்ப தனியாருங்க கீழே அரசு ஊழியர்கள் வேலை செய்யும் போது அந்த கான்ட்ரவர்சியல் வரும். அப்ப எல்லாத்தையுமே தனியார் ஆகிட்டாக்கா பிரச்சனை இல்லைல்ல, எல்லாமே ஒரே கேங்ல இருப்பாங்க எல்லாரும். அதை வந்து அரசு வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமா நமக்கு வலிக்காம அப்படியே நம்ம போறப்போ நம்மளுக்கு நிறைய ப்ரெஷர் ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க, நம்மளுக்கு பணிச்சுமையை நிறைய கொடுத்துட்டாங்க. அதுல இருந்தே நம்ம வெளியில வர்றதுக்கு முடியல. அப்ப நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு போங்கடா, ஆளை விடுங்கடா எங்களை அப்படின்ற மனநிலைக்கு நம்மளை கொண்டு வந்துட்டு இன்னைக்கு வந்து என்ன பண்றாங்க, முதல்ல வந்து ஒப்பந்த சுகாதார துப்புரவு பணியாளர்களை அவுட் சோர்சிங்ல கொடுக்குறாங்க. அடுத்தது என்ன அப்படின்னாக்கா, அடுத்தது ஒரு ஒரு கட்டமா ஒரு ஒரு இதுலையும் வந்து ஒரு ஒரு கேடரையும் பிரைவேடைசேஷன் ஆக்குவாங்க. அப்புறம் ஃபுல்லா சந்திர புத்தியா மாறி நிற்கும் இந்த அரசு மருத்துவமனை. அந்த ஃபுல்லா சந்திர புத்தியா மாறுறதுக்காக நாம பல நூற்றாண்டுகளாக போராடி வரல. இன்னைக்கு இந்த அரசு ஊழியர்ன்ற நிலை, ஒரு ஒரு உத்தரவாதமான வேலை, இதெல்லாம் பல வருடங்களாக பல நூற்றாண்டு கணக்குல நம்ம போராடி கொண்டு வந்த நிலைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30-20 வருஷத்துல எல்லாத்தையும் கொலாப்ஸ் பண்றாங்க. இன்னைக்கு ஒரு அரசு ஊழியர்ன்றதோ, அரசு சம்பளம்ன்றதோ, ஊதிய கமிஷன்ன்றதோ, போனஸ்ன்றதோ, எதுவும் 8 மணி நேர வேலைன்றதோ எதுவும் அப்படியே இந்த ஃபேக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வந்துடல. பலரு பல உயிரை கொடுத்து நமக்கு இதை வாங்கி தந்த விஷயம் இது. எவ்வளோ பேர் இறந்துருக்கிறாங்க, எவ்வளோ பேர் அடி உதப்பட்டு சிறையில இருந்து வாடி வாழ்க்கையை இழந்து இதை நம்ம வாங்கி தந்திருக்கிறாங்க. இத மறுபடியும் வெள்ளைக்காரன் காலத்திலேயே கொண்டுட்டு போறாங்க. எப்படி ஆரம்பத்துல எப்படி இருந்தோ அதே நிலைமைக்கு எடுத்துட்டு போறாங்க. இப்ப வந்து ஒப்பந்ததாரர்கள் வந்து அவங்க கேள்விலாம் கேட்க முடியாது, ஸ்ட்ரைக் பண்ண முடியாது, அவங்க சங்கம் வைக்க முடியாது, எதுக்கும் வந்து டிமாண்ட் பண்ண முடியாது. இருந்தா செய்ய, இல்லைன்னா போ, அடுத்தவன் வரான். ஏன்னா இது 140 கோடி, எவனுக்கு வேலை கிடையாது. டெய்லி ப்ரொடக்ட் பண்றானுங்க, உற்பத்தி பண்ணிட்டே இருக்கிறானுங்க. யார? படித்த பிள்ளைகளை. அங்கங்கங்கங்க காலேஜ் சுத்தி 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 காலேஜ், உழுந்த காலேஜ் மேலதான் உழணும், உழுந்தா பள்ளிக்கூடத்து மேலதான் உழணும். ஆனா இவ்வளோ பேரை உற்பத்தி பண்ணி அவங்களுக்கு வேலை வாய்ப்பு தராங்களா? இல்ல. இல்ல. +2 வரைக்கும் இந்த பிள்ளைங்க கஷ்டப்பட்டு பல்ல கடிச்சு படிச்சு வந்தா அதுக்கு ஒரு பரீட்சை, ஒரு ஒரு தேர்வுக்கும் இப்ப பரீட்சை, செவிலியர் படிப்புக்கும் இப்ப பரீட்சை கொண்டாந்துட்டாங்க, எல்லாத்துக்கும் பரீட்சை. ஏன்னா 12 வருஷமா அப்புறம் என்னத்தடா சொல்லி கொடுத்தீங்க? அதுக்கப்புறம் ஒரு டிகிரி படிக்கிறீங்க, அதுல என்னத்தடா சொல்லி தரீங்க? அப்ப மறுபடியும் பரீட்சை பரீட்சை வச்சு அப்படியே சரமா வடிகட்டி சரமான சேவையை நமக்கு தராங்க.
புரியுதா? தரமா தராங்க. அந்த தரத்தை நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அது என்ன தரம்னு. அது எங்கேயாவது காசு கொடுத்து அப்படி இப்படி உள்ள வந்து அது நம்ம தரத்தை ஆட்டம் போடும். அதுதானே நடந்துட்டு இருக்குது இப்போ. இப்ப வர ஜெனரேஷன்ல ட்ரைனிங் முடிச்சுட்டு வர பிள்ளைங்க பழைய ஆட்கள் மாதிரி மன நிறைவோடையும் மனசாட்சியோடையும் ஊழியம் செய்யறாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அந்த மாதிரியான பயிற்சி அளிக்கிறது இல்லை. அதுதான் உண்மை. அந்த பிள்ளைங்க மேல குறை சொல்லி புண்ணியம் கிடையாது. அவங்களுக்கு என்ன கொடுக்குறோமோ அதுதான் நம்மளுக்கு கிடைக்கும். அதுங்கள வந்து நீங்க ப்ரொடாக்ட் பண்றீங்க. நீங்க தரமா உருவாக்கி கொடுத்தீங்கன்னா தரமா வரும். நீங்க ப்ராடக்ட் உற்பத்தி பண்ணி வெளியில மார்க்கெட்டிங் பண்றீங்க. அந்த மார்க்கெட்டிங் தகுந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப ஒரு நம்மளை நம்பி இங்க போனா நம்ம சர்வை வாங்கலாம் நம்பி வர ஒரு மருத்துவமனையையும் நீங்க கண்டதா வந்து கைய வச்சு நீங்க எதை எதையோ கைய வச்சீங்க. மின்சாரத்தை இப்ப பிரைவேடைசேஷன் ஆக்கிட்டீங்க. அதை நாம தான் முதல் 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 எடுத்து 21ல நம்ம தான் போஸ்ட் ஆபீஸ் முன்னாடி பெரிய போராட்டம் பண்ணோம். அப்ப எந்த கட்சி எல்லாம் தூங்கி இருந்தது, எல்லாம் தூங்குனாங்க, எல்லாரும் நல்லா கொரட்டை விட்டு தூங்குனாங்க. இப்ப பஸ்ட் நடத்துறாங்க. எல்லாம் என்ன எல்லாம் முடிச்சு எல்லாம் பிரைவேடைசேஷன் ஆகி பில்லு வந்து டபுள் மடங்கு வந்ததுக்கு அப்புறம் போராட்டம் பண்றாங்க. அப்ப இத மாதிரி ஒரு ஒரு விஷயமும் எல்லாத்துலயும் நீங்க பண்றீங்க, பண்ணி தொலைங்க. குப்பை வார கொடுத்தீங்க, அதை வார கொடுத்தீங்க, இதை. ஆனா மருத்துவமனை என்பது மக்கள் உயிர் சம்பந்தப்பட்டது. நீ நின்னு கேள்வி கேட்க முடியாது. நாளைக்கு பப்ளிக்கே நான் சொல்றேன், பப்ளிக்கே வந்து கேள்வி கேட்க முடியாது. என்ன அதிகபட்சமா என்ன பண்ணுவாங்க, அவனை வேலை விட்டு எடுத்துருவாங்க, அவ்வளவுதான் பண்ணுவாங்க. ஏன்னா கான்ட்ராக்ட் அவ்வளவுதான் நடக்கும், வேற ஒண்ணும் நடக்காது. ஏதாவது தரமா டெக்னாலஜி இருக்கும், டெக்னாலஜி இருக்கும், எல்லாம் டெவலப் ஆகிற டெக்னாலஜி என்னென்ன லேட்டஸ்டா கண்டுபிடிக்கிறாங்களோ எல்லாத்தையும் கொண்டாந்து இறக்குவாங்க. ஆனா சேவை என்பது இருக்காது. மனித உயிர்கள் மலினப்பட்டு போயிடும், தரமான சேவை கிடைக்காது. இதுவும் நாம பொதுமக்கள் நலனை கருதி தான் சொல்றோம். ஆனா பொதுமக்கள் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. இப்ப இதை எப்படி டெஸ்ட் பண்ணுவாங்க? கொடுக்குற சம்பளம் பத்தல, போனஸ் கிடைக்கல, பென்ஷன் கொடுக்கல, அதனாலதான் இவங்க வந்து பேசுறாங்க. இததான் என்னைக்கு மக்கள் புரிஞ்சுக்கிறாங்களோ அப்பதான் நாம எடுக்கிற போராட்டம் சக்சஸ் ஆகும். ஆனா அதற்காக நாம சும்மா இருந்துட முடியாது. மின்சாரத்தை எப்படி இன்னைக்கு கொண்டாந்து நிறுத்துனாங்களோ அதே மாதிரி அரசு பொது மருத்துவமனையும் போயிடுச்சுன்னா நம்ம ஒண்ணு பொதுமக்களுக்கு தரமான சேவை கிடைக்காது, ரெண்டு நம்ம இவ்வளவு நாளா கஷ்டப்பட்டு வாங்கின ஒரு ஒரு உரிமையும் நம்ம விட்டுடுவோம், எல்லாமே பறி போயிடும். நீங்க எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. இஷ்டம் இருந்தா இரு, இல்ல நீ போ. எழுதி கொடுத்து வாங்கிக்கிட்டு உங்களை அனுப்பிடுவாங்கப்பா. நீங்க கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எழுதி இந்தா உனக்கு விருப்பம் இல்லையா, இந்தா விஆர்எஸ், இந்தா அந்த காசு வாங்கிட்டு ஓடு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க. இதுதான் ஃபியூச்சர்ல நடக்க போகுது. அதற்கு ஏதோ ஒரு நாளைக்கு வாயிற் கூட்டம் நடத்தி, ஏதோ ரெண்டு தலைவர்கள் போய் பேச்சுவார்த்தை நடத்தி நம்மளுக்கு எல்லாத்தையும் சாதிச்சு தந்துருவாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது முற்றிலும் 100% தவறு. இங்க இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுடைய முயற்சி, ஒவ்வொருத்தவங்களுடைய ஒத்துழைப்பு, ஒவ்வொருத்தவங்களுடைய அக்கறை, ஒவ்வொருத்தவங்களுடைய ஊக்கம் எல்லாம் தான் இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும். இது யாராவது செய்வாங்க, நாம போய் அங்க நின்னுப்போம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது நடக்கவே நடக்காது. அதனால இது வந்து உங்களுடைய கையில இருக்குது, சங்கத்தோட கையில இருக்குது. சங்கத்தை கிட்டத்தட்ட சுக்கு நூறா உடைச்சி சேதறி சின்ன பின்னமாக்கிட்டாங்க ஆட்சியாளர்கள். இந்த ஆட்சியாளர்கள் செஞ்சது சூழ்ச்சி. அதுக்கு தெரியாம நாம போய் பலியாகி பல்வேறு சங்கமா இன்னைக்கு பிரிஞ்சு இருக்கிறோம். ஆனா இதை உணர்ந்து நம்ம நலன் இதுல போகுது, இதை நம்மள திட்டமிட்டு செஞ்சாங்க அப்படின்றத உணர்ந்து எல்லாரும் ஒருமித்து ஒத்த கருத்துல நாம நின்றால் ஒழிய இந்த தனியார் மயம் என்பது மாறுவதற்கு வாய்ப்பில்லை. அதனால இது உங்க ஒவ்வொருத்தருடைய ஒத்துழைப்பு முயற்சியில இருக்குது அப்படின்றத இந்த நேரத்துல வலியுறுத்தி கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
சகோதர சகோதரிகளே, சிஸ்டர் வந்து நர்சிங் ஆஃபீஸராக, சீனியர் நர்சிங் ஆஃபீஸராக ரிட்டையர்ட் ஆகிறாங்க. இந்த இடத்துல ஒருத்தவங்க நாளைக்கு ரிட்டையர்ட் ஆகிறாங்க, இன்றைக்கி சீனியர் நர்சிங் ஆஃபீஸர். எத்தனை வருஷம் சிஸ்டர் அது ப்ரொமோஷன் கொடுக்கல உங்களுக்கு? எத்தனை வருஷம் வந்து கொடுத்தாங்க?
34 வீட்டுக்கு போறப்ப கொடுத்தாங்க, 7 மாசம் இருக்கிறப்ப தந்தாங்க.
ஆமாம், இல்லை இல்லை, அந்த இது முன்னாடி கொடுத்ததுக்கும் அப்புறம் கொடுத்ததுக்கும் எவ்வளோ வருஷம் ஆச்சு? பேசி தானே முடியும்.
3-4 வருஷம் ஆயிடுச்சு. 18ல தந்தாங்க, 20.
அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் தரணும், இதுதான் வந்து ரூல். ஏன் செய்யல? அவன் பிளானிங் இவங்களாம் அப்படியே குறைச்சிக்கிட்டே வா, டிலே பண்ணு, ரிட்டையர்ட் ஆகுறாங்க, அப்படியே போயிடுவாங்க. அப்போ சம்பளம் மிச்சமாகுது. இது ஒரு சின்ன ஒரு சிக்னல் கொடுத்தாங்க. நீ ஒன்று சொல்கிற, இது ப்ரைவேட்டேஷன் ஆகிறதுக்கு நீங்கள் பார்த்துப்பீங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேப்பரில் அக்ரிமெண்ட்டு ஏதோ ஒரு ஆர்கனைசேஷன் சொல்யூஷன்ஸ்னு போட்டிருந்தான் லிமிடெட். அவனும் சிஎம்மும் அக்ரிமெண்ட் போட்டாங்க. அது பேப்பரில் ஃபோட்டோவோட வந்தது. இது அரசு மருத்துவமனையை தனியார் மயமாக்குனா என்ன உங்களுக்கு லாபமா நஷ்டமா? இப்போ வந்து பாதி பெட்டு அவன்கிட்ட கொடுத்துருவாங்க. அதில் நீங்கள் வேலை செய்ய போகிறது கிடையாது. டாக்டர் முத கொண்டு தான் எல்லாருமே வேலை செய்ய போகிறது கிடையாது. எல்லா கேட்டகரியும் அவன் வைக்கிற ஆள் தான். அவன் 8 மணி நேரம் வைக்க மாட்டான், 10 மணி நேரம் 12 மணி நேரம். சம்பளம் என்ன கொடுப்பான் உங்களுக்கு? இப்போ 50,000 60,000 வாங்குறீங்கனாக்கா அவங்களுக்கு 15,000லேருந்து 20,000 தான் கொடுப்பான். 1/3 தான் கொடுப்பான். இப்போ படிக்கிறவங்க எல்லாம் எதிர்காலத்தில் இந்த சம்பளம் வாங்க போகிறது. ஒரு சின்ன நிகழ்ச்சியை சொல்கிறேன். முனிசிபாலிட்டி அது தனியார் மயமாக்குனாங்க குப்பையை. ஆக்கி காசுலாம் எத்தனை வருஷத்துக்கு தனியார் அக்ரிமெண்ட் போட்டாங்க தெரியுங்களா? 30 வருஷத்துக்கு போட்டாங்க.
ஏன்னா 30 வருஷம் காசு கமிஷனாக வந்துடும். அதில் கமிஷனை வந்து 20% கொடுத்துருவான். அதே மாதிரி இவங்க பெர்மனெண்ட்டாக போட்டு எல்லாம் காசு சம்பாதிக்கிறது தான். அப்போ அந்த இது என்னாச்சு, 1200 பேர் இருந்தாங்க முனிசிபாலிட்டியில் மட்டும். இன்னைக்கு 300 பேர் தான் இருக்கிறாங்க. அந்த 300 பேருக்கு சம்பளம் கொடுக்க முடியாத போராட்டம் இருக்கிறான். இங்கெல்லாம் எங்க இருக்கிறீங்க, ரிட்டையர்ட் ஆகிறவங்க இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் தப்பிட்டாங்க. அவங்களுக்கு ரிட்டையர்ட் ஆகணும் பென்ஷன் கிடையாது, டிஏ பென்ஷன் கூட கிடையாது, பழைய பென்ஷனும் கொடுக்கல. எப்படி வாழ்வான்? ஒரு கவலையோட வாழ்வீங்க. என்னடா இந்த மாதிரி வந்து நாம prevention is better than cure. அதுதான் புத்திசாலி யோசிக்கணும். அது அப்புறம் பார்த்துக்கலாம்னா ஒன்றும் நடக்காது. அது உங்களை பார்த்துக்கும். தனியார் இந்த ஹாஸ்பிட்டலில் இப்போ அக்ரிமெண்ட் போட்டாங்க, அப்போ ஒரு பணம்லேருந்து பெட்டெல்லாம் கொடுத்துருவாங்க, ஒரு குறிப்பிட்ட அளவு பெட்டு கொடுத்துருவாங்க. அவன் வந்து எல்லாத்தையும் எடுத்துவான். டாக்டருங்கெல்லாம் போயிடுவான், நீ வேணாம் ஏன்னு சொல்லுவான், என் சம்பளத்துக்கு வந்தால் வாயான்னு சொல்லுவான். 1/4 தான் கொடுப்பான். அதுக்கப்புறம் அங்கே வந்து இது உங்களுக்கு மட்டும் பாதிப்பு கிடையாது, பொதுமக்களும் காசு கொடுத்தாதான். மருத்துவ சேவை என்பது அடிப்படை தேவை ஒரு மனிதனுக்கும். அது இலவசம் இருந்ததை இன்னைக்கு பணவசமாக மாறுது. அதுக்கு தான் அதை எதிர்த்து தான் இந்த ஏற்பு நடத்துகிறோம். இன்னும் நிறையா இருக்குது, உங்களுக்கு 8 மணி ஆயிட்டுது. அதனால் என்னோட கருத்தை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி.
திரு சிஸ்டர் அவர்கள் வருமுன் காப்போம் சார் சொன்னார். பெட்டர் தன் the cure. பெற்ற சுதந்திரத்தை பேணி காக்கணும் முதல்ல. நம்ம ஒன்று ஒன்றா எழுந்துட்டு வரோன்றதை சிஸ்டர் சொன்னாங்க. சார் வந்து நம்ம வேணா சொகுசாக போயிடலாம், நம்ம வரக்கூடிய சங்கதியினர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால நம்ம மட்டும் சொகுசாக இருந்து காலத்தை ஓட்டினா போதும் அப்படின்னு போயிடாம சங்கத்துக்கு ஒத்துழைப்பு தந்து நம்ம வருங்கால நடவடிக்கைகளை முன்னெடுப்போம்னு சொல்லிட்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.